உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, என் முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. சர்வ வல்லமையுள்ளவரே, உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் அப்பா, உம்மை போற்றுகிறோம். எல்லா துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே, உம்மை உயர்த்துகிறோம். எல்ரோஹி, எல்ரோஹி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. எல்ரோஹி, எல்ரோஹி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. என்னை கண்டீரே, நன்றி ஐயா. நீர் என்னை கண்டீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. நீ சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, என் முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமா ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமா அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமா ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமா உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன் முழு பெலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. நீதிமொழிகள் மூன்று ஐந்து இப்படியாக குறிப்பிடுகிறது. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த காலை வேளையிலும் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மீது நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் என்றும் உங்கள் சுய புத்தியை சார்ந்து கொள்ள வேண்டாம் என்றும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உங்கள் சுய புத்தியை சார்ந்தால் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்க மாட்டீர்கள் என்பதை தேவன் நன்கு அறிந்திருக்கிறார். மனிதனுடைய ஞானமும் புத்தியும் எப்பொழுதும் அவன் தேவன் மீது வைக்கும் நம்பிக்கைக்கும் விசுவாசத்திற்கும் இடையே வந்துவிடுகிறது. நீங்கள் வேதத்தை வாசிக்கையில் தேவனை தங்கள் இருதயத்தில் சிறிதும் சந்தேகப்படாமல் முழு இருதயத்தோடும் தம்மை நம்பியிருந்த தம் பிள்ளைகளுக்கு எப்படி பலனளித்தார் என்பதை பாருங்கள். அவிசுவாசம் தேவனுக்கு முன்பாக பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை நம்பியிருப்பவர்களுடைய முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. கர்த்தர் அவர்களை பிரகாசிக்க பண்ணி அவர்களை சாட்சியாக மாற்றுவார். இன்று உங்கள் விசுவாசம் எப்படி இருக்கிறது? உங்கள் அறிவை நம்பியிருக்கிறீர்களா? அல்லது உங்கள் செல்வத்தையும் வியாபாரத்தையும் உங்கள் வேலையையும் உங்கள் குடும்பத்தையும் நம்பியிருக்கிறீர்களா? இவையெல்லாம் ஒரு நாள் கைவிடும். ஆனால் உங்கள் முழு உள்ளத்தோடு நீங்கள் தேவன் மீது வைக்கும் எளிதான நம்பிக்கை உங்களை ஒருபோதும் கைவிடாது. கர்த்தர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். உங்கள் சுய புத்தியின் மேல் சாராமல் அவரையே முழுமையாக நம்பியிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இப்போது ஜெபிப்போம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய கிருபையை இந்த நாளில் வாஞ்சிக்கிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய தயவு எங்களை தாங்கட்டும். ஆவியானவரே, உம்மை உயர்த்துகிறோம். பிதாவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இன்றைய நாளில் நாங்கள் செய்யப்போகிற எல்லா காரியத்திலும் உம்முடைய தயவு இருப்பதாக. எங்கள் இருதயத்தில் ஒரு சமாதானம் ஆளுகை செய்யட்டும். யோவான் பதினாலு இருபத்தி ஏழில் சொல்லியிருக்கிற பிரகாரமாக, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆம் ஆண்டவரே, இந்த வசனம் கூறுகிற பிரகாரமாகவே எங்கள் வாழ்க்கையில் உம் சமாதானம் கிரியை செய்யட்டும். எல்லா பயங்களையும் எடுத்து போடுவீராக, கலக்கங்களை மாற்றுவீராக. தெளிவாய் எல்லா காரியத்திலும் முடிவெடுக்க கிருபை செய்வீராக. எஸ்தருக்கு ராஜாவின் கண்களில் தயை கிடைத்தது போல மனிதர்கள் கண்களில் தயை கிடைக்கட்டும். எல்லா சத்துருவின் கிரியைகளை லூக்கா பத்து பத்தொன்பதை வைத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டுகிறோம். எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்னை வைத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் பாதுகாத்து கொள்வீராக. எங்கள் கால்கள் இடராதபடிக்கு உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாமல் பாதுகாத்து கொள்வீராக. இன்றைய தினத்தில் நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கட்டும். ஆசீர்வதிப்பீராக. நீர் மகிமைப்படுவீராக. எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.